இதுவரை cini history சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. எங்களுடைய வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களிடம் வந்து சேரும்.
உலகமுள்ள cini history நேயர்களுக்கு வணக்கம். சினி டேரிங் இந்த நிகழ்ச்சியில் இந்த வாரம் என்னென்ன படங்கள் ரிலீஸ் ஆகுது அப்படிங்கிறத இன்றைக்கி நான் பார்ப்போம்.
நேசம் முரளி இயக்கத்தில் முற்றிலும் புதுமுக நடிக்கிற படம் கற்பு பூமியில். சென்சாரில் போராடி இந்த டைட்டிலில் பெற்று வந்திருக்கார் இயக்குனர். இது ஒரு வித்தியாசமான படம். இயக்குனர் கே ராஜசேகர் டைரக்ஷனில் சுதர்சன் மியூசிக்கில் வர படம் ஒயிட் ரோஸ். கயல் anandhi, RK Suresh ஆகியோர் நடிக்கிறாங்க. இது ஒரு சஸ்பென்ஸ் த்ரில்லர் படம். சார்லஸ் தனா மியூசிக்கில் வர படம் இரவின் கண்கள். டோலி ஆயிஷா ஹீரோ நடிக்கிறாங்க. சுரேஷ் குமரன் இயக்கி ஹீரோ நடிக்கிறார். இதுவும் ஒரு த்ரில்லர் படமே. விநாயக் துரை டைரக்ஷனில் சக்சினா சேவியர் மியூசிக்கில் வர படம் வல்லவன் வகுத்ததையா. தேஜ் சுந்தர், ராஜ் அனன்யா மணி, சுவாதி கிருஷ்ணன் என்ற புதுமுக ஹீரோ ஹீரோ நடிச்சிருக்காங்க. இது ஒரு வித்தியாசமாக கதையம்சம் கொண்ட படம். இந்த வாரமும் பெரிய படம் எதுவும் வரவில்லை. 4 சிறிய பட்ஜெட் படங்கள் மட்டுமே வருகிறது. ஒரு மாத காலமாக பல சிறிய படங்கள் வெளியாவதற்கு பெரிய படங்கள் வழிவிட்டிருக்கின்றன என்றே கூற வேண்டும். இந்த வார படங்கள் இவ்வளவுதான்.
இது போன்ற சினிமா செய்திகளை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். எங்களுடைய வீடியோக்கள் உடனுக்குடன் உங்கள்கிட்ட வந்து சேரும். நன்றி.